காஷ்மீர் லடாக் பகுதியில் உள்ள உறைபனி ஏரியில் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் ஓடி சாதனை படைத்த தமிழர் சென்னை விமான நிலையத்தில் பேட்டி. மணிமங்கலத்தை சார்ந்த மலையேறும் வீரரான திரு லோகச்சந்திரன் கடந்த முப்பது வருடங்களாக மலையேற்றி பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் லே லடாக் பகுதியில் உள்ள நூத்தி முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் நீளம் கொண்ட உறைபனி ஏரியில் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் ஓடி சாதனை படைத்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், இதுவரையில் யாரும் செய்யாத இந்த சாதனையை முதல் தமிழனாக நான் சாதனை படைத்துள்ளேன். அதற்கு உதவிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐந்து லட்சம் ரூபாய் நிதி கொடுத்து என்னை இந்த சாதனை புரிய ஊக்குவித்தார். மேலும் இதுபோன்ற சாதனைகளை புரிய தமிழக அரசு உதவி புரியும் என நம்புகிறேன். இந்த ஏரி மேற்பகுதி முழுவதுமாக பனியால் மூடப்பட்டிருக்கும். அதன் மேல் ஓடி சாதனை புரிந்துள்ளேன். மைனஸ் முப்பது டிகிரி செல்சியஸ் குளிர் நிலையில் புயல் வீசுவதையும் எதிர்கொண்டு சாதனை படைத்துள்ளேன் என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
ஓகேவா? அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
வணக்கம். என்னுடைய பெயர் ஆர் திருலோகச்சந்திரன். என்னுடைய சொந்த ஊர் மணிமங்கலம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிறது. நான் ஒரு மவுண்டனியர். கடந்த முப்பது வருடங்களாக இந்த மலையேறும் பயிற்சியில் பல சாதனைகள் புரிந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மவுண்ட் எவரெஸ்ட் ஏறத்துக்கு எனக்கு தமிழக அரசு உதவி இருக்குது. என்னுடைய sincere thanks to our sports minister Udhayanidhi Stalin sir. போன மூணு வாரம் முன்னாடி தான் எனக்கு வந்து வாழ்த்து தெரிவித்து ஐந்து லட்சம் க பண உதவி கொடுத்து இந்த ப்ரீ எவரெஸ்ட் எவரெஸ்ட் ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு பயிற்சிக்கான லே லடாக் அனுப்பிச்சு வச்சாங்க. அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு அதிலே வந்து ஒரு புதிய புதிய சாதனை பண்ணியிருக்கு. அது என்னென்னா பாங்காங் ஃப்ரோசன் லேக் மேரத்தான், அதாவது லே லடாக்கில் உள்ள நூற்றி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு உறைபனி உள்ள ஒரு ஏரி, அதில் வந்து தொடர்ந்து இருபத்தோரு கிலோமீட்டர் ஓடி உலக சாதனை பண்ணியிருக்கேன். அது கின்னஸ் சாதனையிலையும் பதிவாயிருக்கு. நம்ம தமிழகத்திலேருந்து யாரும் இதுவரை கலந்துக்கல. ஒரு முதல் தமிழனாக இந்த சாதனை படைத்துள்ளேன். அதுக்கு எனக்கு வந்து உதவின விளையாட்டுத்துறை ஆணையத்திற்கும் நமது ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் சார் அவர்களுக்கும், additional secretary to sports minister doctor Atulya Mishra sir அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மேலும் என்னை இந்த விளையாட்டில் ஊக்குவித்து வருகின்ற படப்பை மனோகர் அண்ணன் அவர்களுக்கும், எங்கள் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் எம்எல்ஏ அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இப்பொழுது வர ஏப்ரல் மூணாம் தேதி இந்த எவரெஸ்ட் சாதனை பண்ண தமிழகத்திலிருந்து புறப்பட உள்ளேன். மேலும் எனக்கு தமிழக அரசு தேவையான நிதி உதவி அளித்து உதவுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டிற்கும் நமது கிராமத்திற்கும் நாம் பணிபுரிகின்ற ப்ளூ டாட் ஏவியேஷன் நிறுவனத்திற்கும் என்னுடன் பணிபுரிகின்ற அனைத்து ஊழியர்களுக்கும் நன்றி. இப்போ இந்த விளையாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பதினஞ்சு நாள் லீவு இந்த ப்ரீ எவரெஸ்ட்டுக்கு, மேலும் எவரெஸ்ட் ஏறுவதற்கு ரெண்டு மாதம் ஆகும். அதுக்கான லீவ்லாம் வந்து என்னுடைய கம்பெனி ப்ளூ டாட் ஏவியேஷனுடைய நிறுவன மேனேஜிங் டைரக்டர் நம்ம சார் வந்து எம்டி வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து நிக்கில் வேல் சார் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கொண்டு நன்றி நன்றி கடன் பட்டிருக்கேன். மேலும் இந்த சாதனை ப படைப்பதற்கு உதவின எனது தமிழ்நாடு மவுண்டன் அசோசியேஷனுடைய துணை செயலாளர் ரமணாண்ணா அவர்களுக்கும் நந்தா சார் அவர்களுக்கும் எங்களுடைய மாரத்தான் குரூப் தாம்பரம் மாரத்தான் குரூப்லேருந்து வந்திருக்காங்க. So Thunder boat so Karnan அவர்களுக்கும் மற்ற ரெக்ஸ் அண்ட் டீமுக்கும் நன்றி. ஏன்னா அவங்களே எனக்கு உதவலாம் இந்த அளவுக்கு நான் ஒரு பெரிய மாரத்தான் சாம்பியனாக வந்திருக்க முடியாது. டெய்லி நான் என்னுடைய ஓட்டம் பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டு மண்ணிவாக்கம், அப்புறம் வண்டலூர், ஸ்ரீபெரும்புந்தூர், படப்பை இது மாதிரிலாம் ரோட்டில் ஓடுவேன். அதுக்கு எனக்கு கூட துணையாக ஓடுறவர் இவர் ஒரு ஆள் தான். ஸோ அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் எங்கள் ப்ளூ டாட் ஏவியேஷனில் பார்த்தீங்கன்னா பிடிஎம் மாரத்தான் குரூப்னு ஒன்று வச்சுருக்கோம். அது மூலிமா நிறைய மாரத்தான் வீரர்கள்லாம் என் கூட பயிற்சி பண்ணி என்னை ஊக்குவிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு அவங்க ஊக்குவிக்கலைன்னா இந்த புதிய ஒரு மாரத்தானில் நான் வந்து சாதனை பண்ணியிருக்க முடியாது. ஸோ எனக்கு எனக்கு உதவின எல்லாருக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். Thank you so much. நன்றி. இந்த மாரத்தான் பார்த்தீங்கன்னா உலகளவில் நூற்றி இருபது பேர் கலந்துக்கிட்டாங்க. ஏழு உலக ஏழு கண்ட்ரிகள் கலந்துக்கிடுச்சு. இந்த மாரத்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாங்காங் லேக்குன்றது இப்போ பர்டிகுலராக பிப்ரவரி மாதத்தில் ஒரு அரை அடிக்கு உரை ப அதாவது க பனியாக பனியாயிடும். அரை அடிக்கு பனி தண்ணி மேலே நிற்கும். அது மேலே தான் ஓடணும். அங்கே டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா மைனஸ் இருபத்தஞ்சில் முப்பது டெம்பரேச்சர், மைனஸ் தேர்ட்டி டிகிரி டெம்பரேச்சரில் ஓடணும். அது சி கடல் லெவல் கடல் மட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு அடி உயரம். அது அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அசால்ஸ் என்னன்னா நம்ம ஓடும்போது பனி புயல் வரும். அதனுடைய வேகம் பார்த்தீங்கன்னா மணிக்கு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் வரும். ஸோ அதையும் நம்ம எதிர்கொண்டு ஓடணும். இது சாதாரண ஒரு மாரத்தான் கிடையாது. நான் ரோட்டில் ஓடிருக்கேன். ஏன் எவரெஸ்ட் மாரத்தானில் கூட வேர்ல்டு செகண்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி நாலில் நம்ம தமிழ்நாடு சார்பாக கலந்து கொண்டு மவுண்ட் எவரெஸ்ட் மாரத்தானில் வேர்ல்டு செகண்ட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் கூட ஒரு பெரிய இதுவாக இல்லை. பட் இந்த உரைப்பனி மாரத்தானில் ஓடுறது தான் ரொம்ப ரொம்ப ட்ரிப். ஏன்னா இது வந்து குளிர்காலத்தில் வின்டர் சீசனில் நடக்கக்கூடிய ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டு எதுக்காக டெடிகேட் பண்ணுறாங்கன்னா இந்த உலகம் வெப்பமயமாகுது, அதனால வந்து பனியில் தண்ணிலாம் வந்து என்னன்னா ஐஸ் கட்டியாக மாறிடுது. அதனால் லே லடாக்கில் இருக்க மக்கள் வந்து தண்ணி குடிக்கிறத விட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஐஸ் கட்டியை உருக்கி தண்ணி குடிக்கிறாங்க. அதனால் நம்ம மக்கள் என்ன பண்ணணும்னா இது நம்ம ஊர்லேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் மரங்க மரச்செடி கொடிகள் நடணும், சுற்றுப்புறத்தை தூய்மை வச்சுக்கணும், பெட்ரோல், ஃபியூல், எலக்ட்ரிசிட்டி இதெல்லாம் குறைக்க முயற்சி பண்ணால் வெப்பமாவது குறையும். ஸோ இதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஸோ இப்படி பண்ணினா எல்லா மக்களும் சந்தோஷமாக வாழ்வாங்க. நம்ம எதிர்கால சந்ததியினருக்கு நல்ல ஒரு பூமியை நம்ம விட்டு செல்லலான்றது தான் என்னுடைய குறிக்கோள். இந்த எவரெஸ்ட்டில் நான் எடுத்து போகிற தீம் என்னென்னா இந்த குளோபல் வார்மிங், உலகம் வெப்பமாகறதை குறைக்கணும் அப்படின்ற கான்செப்டில் தான் நான் எடுத்துன்னு போகிறேன். Go green, think green, keep the environment green. Go green, think green, keep the environment clean. இதான் என்னுடைய கான்செப்ட். இது எல்லாரும் ஒத்துழைக்கணும். நிச்சயம் இந்த எவரெஸ்ட் சாதனை பண்ணி நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை தருவேன். எனக்கு வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. Thank you.